வணக்கம் நண்பர்களே, இன்று பிரதோஷ தினம். இ- இன்று பிரதோஷ தினத்துக்கு என்ன வ- எப்படி வ- வழிபாடு பண்ணலாம்னு இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல த நந்தி வழிபாடு. நந்திக்கான மந்திரம் இப்போ சொல்ல போகிறேன், அதை கொஞ்சம் நோட் பண்ணிங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரத்துண்டாய தீமகி தன்னோ தந்தி நந்தி பிரசோதயாத். திருப்பி ஒரு அடி சொல்கிறேன். தத் ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரத்துண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத். இது நந்திக்கான மந்திரம். நந்தி முடிச்ச அப்படின்னா சிவபெருமானை நம்ம வழிபடணும். அதுக்கு மந்திரம் ஓ தத்பு தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இல்லை, திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓ தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இது இந்த இந்த- இந்த நாளில் சொன்னீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களால் இந்த மந்திரம் சொல்ல முடியலன்னா சின்ன மந்திரம் ஓ நமச்சிவாய அதுவும் சொல்லலாம். ஓ நந்தீஸ்வரே போற்றி போற்றி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.